ஒற்றை படத்தை வைத்து சீன் போட்ட seeman, கல்லா கட்டி வாழ்ந்த சொகுசு வாழ்க்கைக்கு வந்தது வேட்டு. புலிகளின் தலைவனும் சீமானும் இருக்கும் புகைப்படத்தை எடிட் செய்து கொடுத்ததே நான் தான். சல்லி சல்லியாக நொறுங்கிய அண்ணனின் இமேஜ். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் என கூறிக்கொண்டு ஒற்றை புகைப்படத்தை அரசியல் மூலதனமாக வைத்துக் கொண்டு கொள்ளை லாபம் ஈட்டி வரும் seeman புலிகள் இயக்க தலைவரோடு இருக்கும் போட்டோவை எடிட் செய்து கொடுத்ததே நான் தான் என இயக்குனர் சங்ககிரி ராஜ்குமார் போட்டு உடைத்துள்ளார். வெங்காயம், பயாஸ்கோப் ஆகிய திரைப்படங்களின் இயக்குனர் சங்ககிரி ராஜ்குமார். இந்த நிலையில் இயக்குனர் சங்ககிரி ராஜ்குமார் அளித்துள்ள பேட்டியில், seeman புலிகள் இயக்க தலைவரோடு இருக்கும் புகைப்படத்தை எடிட் செய்ததே நான் தான். நான் தொலைக்காட்சி ஒன்றில் டைட்டில் அனிமேட்டராக வேலை செய்து வந்தேன். அப்போது நிகழ்ச்சி தயாரிப்பாளராக இருந்த செங்கோட்டையன் என்பவர் சீமானுடன் நெருக்கமாக இருந்தார். நான் அவருக்கு சில படங்களை எடிட் செய்து கொடுத்துள்ளேன். அப்படி ஒரு முறை டிவிடிக்களை கொண்டு வந்து கொடுத்து நானும் புலிகளின் இயக்க தலைவரும் அருகருகே இருப்பது போல படம் வேண்டும் என்று கேட்டார். நான் எதற்கு என்று கேட்டதற்கு நாங்கள் அவருக்கு சர்ப்ரைஸாக பரிசு கொடுப்பதற்காக இந்த புகைப்படம் வேண்டும் என்று சொன்னார். என்னால் முடிந்த அளவுக்கு அந்த புகைப்படத்தை எடிட் செய்து இருவரையும் அருகருகே இருப்பது போல எடிட் செய்து கொடுத்துள்ளார். இப்படி இயக்குனர் ராஜ்குமார் நடந்ததை போட்டு உடைத்துள்ளார். இதனால் சல்லி சல்லியாக நொறுங்கியிருக்கிறது அண்ணனின் இமேஜ். ஈழத் தமிழர்களுக்காக தமிழக மக்கள் மட்டுமின்றி உலகெங்கிலும் உள்ள தமிழர்கள் தங்கள் உணர்வையும் செல்வத்தையும் அள்ளி கொடுத்துள்ளார்கள். தனி ஈழம் அமைய வேண்டும் என தார்மீகமாக போராடியவர்கள் பலர் உண்டு. அதே வேளையில் ஈழப் போராட்டம் உச்சக்கட்ட நிலையில் இருந்த போதும் துணிச்சலுடன் ஈழ மண்ணில் கால் வைத்த பல தலைவர்கள் தமிழகத்தில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்கள் இன்னும் புலிகள் இயக்க தலைவரை பற்றியோ அவரை சந்தித்தது குறித்தோ ஒரு வார்த்தை கூட வெளிப்படையாக பேசியது கிடையாது. அப்படி இருந்தும் அவர்கள் சிறை தண்டனை உள்ளிட்ட பல ஒடுக்குமுறைகளை அனுபவித்துள்ளார்கள். அப்படி இருக்க புலிகள் இயக்க தலைவரை கண்ணில் கண்டிராத seeman ஒற்றை படத்தை எடிட் செய்து வைத்துக் கொண்டு கொள்ளை லாபம் அடித்து எந்த சட்டத்துக்கும் சிக்காமல் வெளிநாட்டு கார்களில் எப்படி பவனி வருகிறார் என்பதுதான் கேள்வி. இதற்கு இப்பொழுது பதில் கிடைத்து விட்டதாக கூறுகிறார்கள் நடுநிலையாளர்கள். பெரியாரை இழிந்து பழித்து பேசி சங்கிகளுக்கு ஆதரவாக செயல்பட்டால் seeman மீது எப்படி மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கும் என்ற கேள்விதான் அது.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. சென்னை புத்தக கண்காட்சியில் கிடைக்கின்றது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள். ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது எட்டு இரண்டு மூன்று ஆறு, ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஏழு மூன்று மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆறு ஏழு. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.